தமிழக அரசே, தமிழக அரசே,
ஸ்டாலின் அப்பா தமிழக அரசே,
ஸ்டாலின் அப்பா தமிழக அரசே, மதுபான ஊழலிலே
மதுபான ஊழலிலே ஆயிரம் கோடி ஊழல் என்று இடி ரெய்டிலே தெரிவித்திருக்கு.
ஆயிரம் கோடி ஊழல் என்று இடி ரெய்டிலே தெரிவித்திருக்கு.
ஸ்டாலின் அப்பா ஸ்டாலின் அப்பா மதுபான வழக்கில் எப்பப்பா கைது?
ஸ்டாலின் அப்பா ஸ்டாலின் அப்பா, மதுபான வழக்கில் எப்பப்பா கைது?
ஸ்டாலின் அப்பா ஸ்டாலின் அப்பா மதுபான வழக்கில் எப்பப்பா கைது?
ஸ்டாலின் அப்பா ஸ்டாலின் அப்பா, மதுபான வழக்கில் எப்பப்பா கைது?
அப்பாவி மக்களின் வாழ்வாதாரத்தை மதுபான ஊழலில் சீரழித்துக் கொண்டிருக்கும் திமுக அரசே, பதவி விலகு, பதவி விலகு, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, மதுபான ஊழல் வெட்கக்கேடு, திராவிட அரசு தேசிய அரசுக்கு எதிரான அரசு,
அப்பாவி மக்களின் வாழ்வாதாரத்தை மதுபான ஊழலில் சீரழித்துக் கொண்டிருக்கும் திமுக அரசு அரசே, பதவி விலகு, பதவி விலகு. திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, பதவி விலகு, பதவி விலகு. வெக்கக்கேடு, வெக்கக்கேடு, மதுபான ஊழல் வெக்கக்கேடு. திராவிட அரசு தேசிய அரசியலுக்கு எதிரான அரசு.
திராவிட அரசு தேசிய மொழிக்கு எதிரான அரசு, திராவிட அரசு தேசிய இறையாண்மைக்கு எதிரான அரசு, திராவிட அரசு தமிழ் மொழிக்கு எதிரான அரசு, திராவிட அரசு ஊழல் ஆதரவு அரசு, ஸ்டாலின் அப்பா ஸ்டாலின் அப்பா எப்பப்பா உங்க கைது?
திராவிட அரசு தேசிய மொழிக்கு எதிரான அரசு. திராவிட அரசு தேசிய இறையாண்மைக்கு எதிரான அரசு. திராவிட அரசு தமிழ் மொழிக்கு எதிரான அரசு. திராவிட அரசு ஊழல் ஆதரவு அரசு. ஸ்டாலினப்பா ஸ்டாலினப்பா, எப்பப்பா உங்க கைது?
அண்ணாமலை அண்ணன், நாளை முதல்வர், உங்களை மிக எதிர்பார்ப்போடு விலங்கு தங்க விலங்கோடு வரவேற்க காத்திருக்கார்.
அண்ணாமலை அண்ணன், நாளைய முதல்வர், உங்கள் எதிர்பார்ப்போடு தங்க இளங்கோடு காத்திருக்க.
ஸ்டாலினப்பா ஸ்டாலினப்பா பதவி விலகு, பதவி விலகு, பாரத் மாதாக்கி பாரத் மாதாக்கி
ஸ்டாலினப்பா ஸ்டாலினப்பா, பதவி விலகு, பதவி விலகு. ஜெய், ஜெய். தமிழக அரசே, தமிழக அரசே,
ஸ்டாலின் அப்பா தமிழக அரசே,
ஸ்டாலின் அப்பா தமிழக அரசே, மதுபான ஊழலிலே
மதுபான ஊழலிலே ஆயிரம் கோடி ஊழல் என்று இடி ரெய்டிலே தெரிவித்திருக்கு.
ஆயிரம் கோடி ஊழல் என்று இடி ரெய்டிலே தெரிவித்திருக்கு.
ஸ்டாலின் அப்பா ஸ்டாலின் அப்பா மதுபான வழக்கில் எப்பப்பா கைது?
ஸ்டாலின் அப்பா ஸ்டாலின் அப்பா, மதுபான வழக்கில் எப்பப்பா கைது?
ஸ்டாலினப்பா ஸ்டாலினப்பா மதுபான வழக்கில் எப்பப்பா கைது?
ஸ்டாலினப்பா ஸ்டாலினப்பா, மதுபான வழக்கில் எப்பப்பா கைது?
அப்பாவி மக்களின் வாழ்வாதாரத்தை மதுபான ஊழலில் சீரழித்துக் கொண்டிருக்கும் திமுக அரசே, பதவி விலகு, பதவி விலகு, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, மதுபான வெட்கக்கேடு.
அப்பாவி மக்களின் வாழ்வாதாரத்தை மதுபான ஊழலில் சீரழித்துக் கொண்டிருக்கும் திமுக அரசு அரசே, பதவி விலகு, பதவி விலகு. திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, பதவி விலகு, பதவி விலகு. வெக்கக்கேடு, வெக்கக்கேடு, மதுபான ஊழல் வெட்கக்கேடு.
திராவிட அரசு.
திராவிட அரசு.
தேசிய அரசுக்கு எதிரான அரசு.
தேசிய அரசியலுக்கு எதிரான அரசு.
திராவிட அரசு.
திராவிட அரசு.
தேசிய மொழிக்கு எதிரான அரசு.
தேசிய மொழிக்கு எதிரான அரசு.
திராவிட அரசு.
திராவிட அரசு.
தேசிய இறையாண்மைக்கு எதிரான அரசு.
தேசிய இறையாண்மைக்கு எதிரான அரசு.
திராவிட அரசு.
திராவிட அரசு.
தமிழ் மொழிக்கு எதிரான அரசு.
தமிழ் மொழிக்கு எதிரான அரசு.
திராவிட அரசு.
திராவிட அரசு.
ஊழல் ஆதரவு அரசு.
ஊழல் ஆதரவு அரசு.
ஸ்டாலின் அப்பா, ஸ்டாலின் அப்பா, எப்பப்பா உங்க கைது?
ஸ்டாலினப்பா, ஸ்டாலினப்பா, எப்பப்பா உங்க கைது?
அண்ணாமலை அண்ணன், நாளை முதல்வர், உங்களை மிக எதிர்பார்ப்போடு விலங்கு தங்க விலங்கோடு வரவேற்க காத்திருக்கார்.
அண்ணாமலை அண்ணன், நாளைய முதல்வர், உங்கள் எதிர்பார்ப்போடு தங்க விலங்கோடு காத்திருக்க.
ஸ்டாலினப்பா, ஸ்டாலினப்பா, பதவி விலகு, பதவி விலகு, பாரத் மாதாக்கி பாரத் மாதாக்கி.
ஸ்டாலினப்பா, ஸ்டாலினப்பா, பதவி விலகு, பதவி விலகு. ஜெய். ஜெய்.